இது ஏதோ ஒரு விடலப்பையனோட விசில் சத்தம் கிடையாது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா தலைமுறை தலைமுறையா இதே இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பறவையோட சத்தம். அந்த சத்தத்துல ஒரு சோகம் மறைஞ்சிருக்கிறத உங்களால உணர முடியுதா? அந்த பறவை மனுஷங்களை பார்த்து, இந்த மலை முழுதுமே என்னோடதுதான். ஒரு காலத்துல இங்க எல்லா இடங்கள்லயும் பெரிய பெரிய மரங்களா இருந்தது. எல்லாத்தையும் கட் பண்ணி தேயிலை தோட்டங்களாவும் ரெசார்ட்டுகளாவும் மாத்திட்டீங்க. டூருங்கிற பேர்ல இங்க வந்து பாட்டிலையும் பிளாஸ்டிக்கையும் டன் கணக்குல என் இடத்துல கொட்டுறீங்க. கடைசியில நான் நீங்க போடுற மிச்சம் மீதியை சாப்பிடுற நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சோகமா சொல்ற மாதிரி இருக்கு. மனிதர்களோட தேவை ஆசையா மாறி, அந்த ஆசை பேராசையா மாறி இயற்கைக்கு எதிரான போரை கட்டவிழ்த்து விட்டதற்கான அடையாளங்கள் தான் இன்னைக்கு இந்த மூணாறுல இருக்கிற தேயிலை தோட்டங்களும் மூணாறு சார்ந்து இருக்கிற சுற்றுலாவும். மூணாறு மலையில நிறைய இடங்கள்ல பிளாஸ்டிக் குப்பைகளையும் பீர் பாட்டில்களையும் பார்த்தேன். இவ்வளவு தூரம் இயற்கையை அழிச்சதுக்கு அப்புறமும் இன்னும் நமக்கு புத்தி வரலன்னா என்னதான் சொல்றது? இதுதான் அந்த பறவை. இதோட பேரு மலபார் விசிலிங் த்ரஷ். எண்ணெய்க்குள்ள உளுந்து குளிச்சுட்டு வந்த மாதிரி பள பளன்னு இருக்கிற அந்த பறவை மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் இருக்கும். வெயில் இதனோட உடம்புல படும்போது இதுல தெரியிற நீல நிறம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும்.